அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த உலகத்தோட இயக்கத்துக்கும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் இந்த சூரியனோட ஆற்றல் வந்து கண்டிப்பா தேவை. இந்த சூரியனோட ஆற்றல் இருந்தாதான் உலகமும் சரி, உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களும் இயங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ உலகத்துக்கு முதன்மையானது நம்ம சூரியனா பார்க்கும். இந்த சூரியன், இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய இந்த ஆற்றல் மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பல்வேறு நோய்களுக்கு மனிதன் வந்து ஆளாகிறான். ஸோ எண்ணிலடங்கா நோய்கள். அந்த காலத்துல ஏதாவது நோய் வந்து வேகமா பரவும் பரவும் ஏதாவது ஒரு நோய் வரும். இந்த காலரா, அம்மை, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு தாக்கம் வரும். ஆஹ் மற்றபடி பெரிய நோய்கள் வந்து பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு நிறைய நோய்கள், அதோட பெயர்களே நம்ம வாயில நுழைய முடியாத அளவுக்கு நிறைய நோய்கள் வந்து இன்றைய காலகட்டத்துல வந்துருச்சு. ஸோ இந்த நோய்களுக்கான முதன்மை காரணம் என்ன, நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரிய ஒளி மனிதனோட உடம்பு மேல படாம இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நோய்கள் வந்து அதிகமா இருக்கும். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சூரிய ஒளி மேல படுறதே வந்து என்ன நினைக்காங்கன்னா, அது ஒரு அருவருப்பா நினைக்கிறாங்க. நம்ம மேல வெயிலே படக்கூடாது அப்படின்னு பெருமையா பெரும்பான்மையான மக்கள் வந்து நினைக்கிறாங்க. குறிப்பா நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க, பெரிய பெரிய துறையில வேலை செய்யறவங்க, குளிரூட்டப்பட்ட அறையிலே இருக்கிறதுக்கு விரும்புறவங்க எல்லாருமே இந்த சூரிய ஒளி தான் மீது படுறதை வந்து அவங்க விரும்புறதே கிடையாது. ஆஹ் கா இரவு முழுவதும் குளிரூட்டப்பட்ட அறையிலே வந்து தூங்குறாங்க. காலையில எந்திரிச்சு ஆஹ் வாகனத்துல போறாங்க, அங்கேயும் குளிரூட்டப்பட்ட வாகனம். ஆஹ் திரும்ப அலுவலகத்துல வேலை செய்யறாங்க, அங்கேயும் அவங்களுக்கு ஏசி போட்டு எப்போதுமே ஒரு ஜில்லுன்னு ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் திரும்ப இரவு வந்து வீட்டுக்கு வராங்க, திரும்பியும் அதே தான். ஸோ இதுல இடையில இந்த சூரிய ஒளி வந்து உடம்புல படுறதுக்கான வாய்ப்பே இல்லவே இல்லை. ஸோ இந்த பஞ்சபூதங்களோட ஆற்றலும் உடம்புல இருக்கணும். அது நம்ம பூமியில இருந்து நாம அது சமநிலையில இருக்கிறதுக்கு அது எல்லாமே நாம மேல படணும். அப்ப எப்படி உடல் இயங்குது அப்படின்னா, ஏதோ ஒரு அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சில வெப்பநிலைகளா வெப்பநிலை அந்த ஹீட்டுனாலதான் என்ன இருக்கு, அவங்களுடைய உடல் வந்து இயக்கத்திலே இருக்கு. இந்த சூரிய ஒளி அவங்க மேல என்ன செய்யறது இல்ல, மொத்தமாவே படுறதே கிடையாது.
அப்ப சூரிய ஒளி படாம இருக்கும்போது என்னன்னா உடம்புக்கு தேவையான இந்த விட்டமின் டி வந்து கிடைக்கிறது இல்ல. ஆனா அவங்க நினைப்பாங்க, இல்ல நான் இல்ல விட்டமின் இல்ல நான் உணவு வழியா எடுத்துக்கிறேன், மாத்திரை வழியா எடுத்துக்கிறேன், பழங்கள் மூலமா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனா வெளிப்புறம் அது நீங்க உள்ள சாப்பிடக்கூடிய உணவா சாப்பிடுவீங்க, அந்த விட்டமினை வந்து உடம்புக்கு உள்ள வந்து அது எடுத்துக்கிடும். ஆனா உடம்புக்கு வெளியில உடலுக்கு கவசம் போல் செயல்படக்கூடிய இந்த தோலுக்கு பாத்தீங்க அப்படின்னா சூரிய ஒளி தான் படணும். அந்த சூரிய ஒளி படாத தோல் வந்து ரொம்ப மென்மையா இருக்கும். அதை வந்து எளிதா வந்து என்ன செய்யும், பாக்டீரியா வந்து தாக்கிரும். ஸோ நம்ம நம்ம நினைக்கிறோம் நிறைய அரசியல்வாதிகள் பெரிய பெரிய இதுல இருக்கிறவங்க எல்லாம் பொது பொது இடத்துக்கு போகும்போது கையில எல்லாம் க்ளோஸ் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கும்போது நினைப்போம் இவங்க ஏன் க்ளோஸ் போட்டிருக்காங்க, இதுக்கெல்லாமா க்ளோஸ் பண்ண, மரம் நடும்போது பாத்தீங்க அப்படின்னா க்ளோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ காரணம் இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க வந்து வெயிலையே பார்க்க வாய்ப்பே இருக்காது. சூரிய ஒளியே அவங்க மேல படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவங்களுடைய தோல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அவங்களுக்கு ஒரு பாக்டீரியா அவங்க மேல தொற்றுது அப்படின்னா அது வந்து என்ன ஆகாதுன்னா தோல் வந்து அதை வந்து வெளியில தள்ளாது, அவங்கள வந்து சீக்கிரம் நோய்க்கு வந்து ஆட்படுத்தும். நிறைய நோய்களுக்கு இன்னைக்கு காரணம் இந்த சூரிய ஒளி மேல படாம இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாகவும் இருக்கு. இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம நல்லா தான் இருக்கிறோம், நம்ம நல்லா தான் ஆக்டிவா இருக்கோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டே இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா பல்வேறு இப்போ கா கால் முட்டி வலி வர்றது, முதுகு வலி வர்றது, எலும்புல வந்து உறுதித்தன்மை இல்லாம இருக்கிறது. நம்ம வேணா அப்படி நடந்து போயிட்டு வரலாமே தவிர உங்களோட உடல் இயக்கங்கள் வந்து ரொம்பவே குறைவா இருக்கும். நீங்க ஒரு பொம்மை மாதிரி போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சாப்பிட, ஏதாவது கணினி அந்த மாதிரி இதுல வேலை செய்ய, திரும்ப தூங்க. ஸோ இப்படியே வந்து வாழ்க்கை முறை ஓடிட்டே இருக்குமே தவிர உங்களால எக்ஸ்ட்ரா எந்த ஒரு விஷயத்தை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. கொஞ்சம் தூரம் நடந்தா கூட என்ன ஆகும்னா நமக்கு சோர்வுகள்லாம் ஏற்படும். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா நோய்கள் அதிகமாகுது. அப்போ சூரிய ஒளி எந்த உடல் மீது அதிகமா படுதோ நிறைய நோய்கள் இயற்கையாவே என்ன ஆகுது, குணமாகுது. எப்படி நம்ம ஒரு நம்ம போடக்கூடிய ஆடையை வந்து நம்ம துவைச்சு சூரிய ஒளியில உலர வைக்கும் போது என்ன ஆகுது, நிறைய பாக்டீரியாக்கள் வந்து என்ன செய்யுது, செத்து போகுது இல்லையா? அந்த மாதிரி நம்ம உடம்புல சூரிய ஒளி பட்டுச்சு அப்படின்னா கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் அழிஞ்சிரும். நல்ல தேவை உடம்புக்கு தேவையான பாக்டீரியாக்கள் வந்து உருவாகும். எப்படி ஒரு தண்ணி மேல சூரிய ஒளி படும்போது அதுல பாசி பிடிச்சு பல்வேறு உயிர்கள் வந்து உருவாகுதோ அந்த மாதிரி உடம்புல சூரிய ஒளி படும்போது உடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள், உடல் இயக்கத்துக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் வந்து என்ன செய்யும், உடம்புக்கு உருவாகும். உடம்புக்கு தேவையில்லாத பாக்டீரியாக்கள் வந்து அப்படியே அழிஞ்சு போயிடும்.
ஸோ இதனால சூரிய ஒளி நம்மளுடைய உடம்புல படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் நம்ம சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி பயிற்சிகளெல்லாம் நமக்கு வந்து கொடுத்தாங்க. சப்போ அந்த பயிற்சிகள்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, தினமும் காலையில இல்லை மாலையில சூரிய ஒளி உங்க மேல படுற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு பெரும்பாலும் இது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வெயிலே வேலை பார்த்து பழகிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான சூரிய ஆற்றல் வந்து அவங்க உடம்புல எப்போதுமே இருந்துட்டே இருக்கும். எனக்கு வெயிலே பட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க ரொம்ப ஆபத்தான ஒரு உடலை வந்து நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மருத்துவமே அதை தான் சொல்லுது. டெய்லி பத்து நிமிடம் இருபது நிமிடம் கண்டிப்பா நம்ம உடம்புல சூரிய ஒளி படணும் அப்படின்னு மருத்துவர்களே நிறைய சொல்றாங்க. ஸோ அதனால சூரிய ஒளி படாத சூழ்நிலையில இருக்கிறவங்க ஸோ இனிமேல் அந்த மாதிரி சூரிய ஒளி உங்க மேல படுற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. நிறைய மாற்றங்களை வந்து உங்களால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதாவது நோய்களோ வேற எதுவும் பிரச்சனைகளோ இருந்தாலும் கண்டிப்பா அது வந்து சரியாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.